அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இதுவரை சிவஞான போதத்தில் 8 நூற்பா சூத்திரங்களை முடித்திருக்கின்றோம். இப்போ 9வது. இதுவரை படித்தது நமக்கு ஓரளவுக்கு திரும்பவும் அதே தான், ஓரளவுக்கு நம்ம மேலோட்டமாக தான் படிச்சிருக்கோம். நான் ஆழ இறங்கி அறிவுபூர்வமாக உணர்ந்து உள்ளே இறங்கி படிக்கிற அளவுக்கு தன்மையில் நமக்கு இல்லை. நாம் மேலோட்டமாக அதன் கருத்துக்களை தெரிந்து கொண்டு வந்திருக்கிறோம். அது நம்மளுக்கு ஞாபகம் இல்லைனாலும் அவ ஒப்ப ஞாபகம். நமக்கு தெரிஞ்சது பதி, பசு, பாசம். பசு பாசத்தை நீக்கி பதியை அடைய வேண்டும். இவ்வளோதான் இதில் இருக்க கான்செப்ட். எவ்வாறு என்பதை பற்றி சில மேற்கோள்களை காட்டி சில சூத்திர முறைகளை கூறியும் மெய்கண்ட நாயனார் விளக்கி கொண்டு வந்திருக்கிறார். அதுபோல் இந்த 9வது சூத்திரத்தில் அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, அதே போல் மூன்று மூன்றாக இப்போ ஒரு 3 சொல்றார். பற்றார், உற்றார், பெற்றார் அப்படின்னு ஒரு 3 பேரை சொல்றார். பற்றார், உற்றார், பெற்றார். பற்றார்னா யாரு, உற்றார்னா யாரு, பெற்றார்னா யாரு அப்படின்றத பார்ப்போம். எல்லாம் தெரியுங்க எனக்கு, ஆனால் அந்த நிலையில என்னால் இருக்க முடியாதுங்க. எல்லாம் தெரிந்தும் நம்மால் சில இப்போ எதை எடுத்துனா எடுத்துக்கிறது, குடும்ப சூழ்நிலையை எடுத்துக்கிறது, பண கஷ்டத்தை எடுத்துக்கிறது, வேலை வாய்ப்பு சூழ்நிலையை எடுத்துக்கிறது, எதையாவது ஒன்றை போட்டு குழப்பிக்கிட்டு அந்த இடத்துல இருக்கிறது இல்லை. எனக்கு எல்லாமே தெரியுங்க, இந்த பிரபஞ்சமும் இந்த பிரபஞ்ச தோற்றுவிட்டலும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து செயல்களும் பொருட்களும் மாயை. எது ஒன்று சுட்டி அறியக்கூடிய பொருளோ அது தோன்றி நின்று மறையும் என்னையும் சேர்த்து. ஆக நானும் நிரந்தரமானவன் இல்லை, நான் பதியை சேர வேண்டியவன் என்கின்ற கருத்து எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் அதில் என்னால் நிற்க முடியாது. இறைவனை திருவருளை என்னால் பற்ற முடியவில்லை. நான் கோயிலுக்கு போகிறேன், எல்லாம் செய்கிறேன், எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சுருக்கேன், எல்லா முறைகளையும் நான் கடைபிடிக்கின்றேன், ஆனால் என்னால் அதில் நிற்க முடியவில்லை, சில நேரங்களில் தடுமாறி விடுகின்றேன் என்கின்றவர் பற்றார் அப்படின்னு சொல்கிறார் மெய்கண்ட நாயனார். இந்த பற்றார், உற்றார், பெற்றார் என்கின்ற இந்த 3 நிலைகளுக்காகத்தான் இனி வரும் 3 சூத்திரமும். இது வரைக்கும் நம்ம எல்லா கதையும் தெரிஞ்சிருந்தாலும் நம்மளால் அதில் நிற்க முடியலன்ற ஒரு நிலை வரும்போது பற்றாறுலேருந்து எப்படி அடுத்த நிலை என்ன, உற்றாருக்கு போகிறது. உற்றார் நிலை அப்படின்னா என்னென்னா, எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் இறைவன் செயல்னு நான் இருப்பேன், மாயையில் நான் மாட்டிக்கொள்வதில்லை, இறைவனை நோக்கியே எனது சிந்தனை இருக்கும், நான் இறை சிந்தனையோடு செயல்படுகிறேன், இறை சிந்தனையோடு வாழ்கின்றேன், நான் மாயையில் மாட்டுவதில்லை அப்படின்ற நிலையில இருக்கிறவங்க உற்றார் நிலை. இப்போ பற்றாரிலிருந்து நம்ம உற்றாருக்கு போகணும். யாரெல்லாம் பற்றாரில் இருக்காங்களோ அவங்க உற்றாருக்கு போகணும். யாரெல்லாம் உற்றாரில் இருக்காங்களோ அவங்க பெற்றாருக்கு போகணும். பெற்றார் என்கின்ற நிலை இறைவனோட திருவருளோடு ஒன்றி சிவத்தை அறிந்து சிவமயமாக இருந்தது. அதை தான் நிஷ்டை கைகூடி நிமலனருள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த நிமலன் அருள் பெற்று நிஷ்டை கைகூடி இருக்கின்ற ஒரு நிலை. அவங்க முன்னாடி எதை வைத்தாலும் அவங்க மாறப்போகிறது கிடையாது. அவர்கள் முன்னே எதை வைத்தாலும் அவர்கள் மாறப்போகிறது கிடையாது. அவர்கள் அப்படியே இருக்க போகிறார்கள். அந்த நிலையை பற்றுவதற்காக பற்றார் நிலையிலிருந்து உற்றார் நிலைக்கு போக இந்த முப்பொருள் கொள்கை இருந்தாவே போதும். இதை சிந்திப்பது தான் முக்கியம். நம்ம இதுவரையும் 8 சாஸ்திரத்திலையும் நாம் படித்த விஷயத்தை சிந்திச்சாவே போதும். மனதை பக்குவப்படுத்தி நம்மை நாம் கவனித்தாலே போதும். அதில் அழுந்தி இருந்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நாம் ஏற்கனவே இந்த 8 நூற்பாக்கள்லையும் நல்வினை, தீவினை, மலப்பரிபாகம், இந்த இருவினை ஒப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாம் பார்த்துருக்கிறது எல்லாமே தானாக ஞாபகம் வரும். நாம் பற்றாரிலிருந்து அதை கவனித்து அதை சிந்தித்து அதை நிறுத்தி உற்றாருக்கு போய் உற்றார் அருளோடு பெற்றார் அருளாக மாறி இறைவனரை அடைய வேண்டும். இதற்கு நாம் முதல்ல தெரிய வேண்டியது, அறிவித்தால் அறியும் பொருளாகிய நாம் பதியை அடைய பாசத்தை நீக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தை கவனிக்க வேண்டும், நிலைநிறுத்த வேண்டும், அதிலேயே அழுந்தி இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் இறையருள் திருவருள் கிடைத்து நமக்கு ஒரு ஒரு நிலையாக கைகூடும். தொடர்ந்து சிவஞான போதம் பயில்வோம், சிவனருள் பெறுவோம். நன்றி. சிவாய நம.